அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் இல்லை டிஃபன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அரிசி மாவு வச்சு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிஃபன், அதுக்கேற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுத்தம்பருப்பை ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 1/4 டம்ளர் மட்டும் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் நல்லா ஊறட்டும். இப்போ வந்து நான் இன்றைக்கி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் வந்து நம்ம அரிசி மாவை வந்து ஆட் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணுறதுனால நான் வந்து இன்றைக்கி 4 டம்ளர் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நாங்கள் வீட்டிலே பண்ண அரிசி மாவு. நீங்கள் வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 4 டம்ளர் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கேற்றவாறு மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணணும். அதனால் நீங்கள் எடுத்துக்கிற அரிசி மாவை பொறுத்து நீங்கள் மீதி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம 4 டம்ளர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து பாருங்கள், நம்ம 15 நிமிஷம் இந்த உளுத்தம்பருப்பை வந்து ஊற வச்சுருந்தோம். நல்லா ஊறியிருக்கு. அதை வந்து அந்த ஊறின தண்ணியோடவே நம்ம அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாயை மட்டும் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் மட்டும் அன்சால்டட் பட்டர் அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வெண்ணெய்க்கு பதிலாக நல்ல சூடான எண்ணெய் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே பாருங்கள், நான் வந்து ஒரு கப் வந்து வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் நல்லா பேனில் வந்து வறுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் வந்து தேங்காய் துருவல் அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் துருவலை தான் இந்த மாதிரி துருவி அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தையும் வந்து ஆட் பண்ணிடலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து நம்ம இதிலே சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ரெட் சில்லி பவுடரும் ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலக்க வேண்டிதான். ஃபஸ்ட்டு இது எல்லாமே சேர்கிற மாதிரி பாருங்கள், ஒரு தடவை இந்த மாதிரி எல்லாம் நல்லா சேர்கிற மாதிரி ஒரு தடவை கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சஸில் சேர்த்து சேர்த்து மாவு வந்து நல்லா கெட்டியாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக பிசைஞ்சு முடிச்சுட்டு நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிருக்குன்னு. பாருங்கள், மாவை வந்து எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் பாருங்கள். நல்லா எல்லாமே ஒன்றா சேர்ந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். பாருங்கள், இப்படி எடுத்து தட்டுற மாதிரி இருக்கணும். இந்த அளவு கன்சிஸ்டன்சி வரணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ இந்த மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும், இருக்கட்டும். இப்போ நம்மளோட மாவு வந்து ஊறுற டயத்தில் பாருங்கள், நம்ம வந்து ஒரு சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். தக்காளியை வச்சு நான் வந்து இன்றைக்கி பழுத்த தக்காளி பழமாக ஒரு 8 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி மிக்சியில் போட்டு நம்ம நல்லா பியூரியாக ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து டொமேட்டோ பியூரியை வந்து நம்ம அரைச்சி ரெடியாக வச்சாச்சு. கடாயில் வந்து நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுத்து. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பாருங்கள் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த டொமேட்டோ பியூரியை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு அதையும் வந்து நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட வேண்டிதான். உப்பு, மஞ்சள் பொடி, ரெட் சில்லி பவுடர்லாம் போட்டிருக்கோம். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொஞ்சம் கன்சிஸ்டன்சி திக்காகி கொஞ்சம் வந்து நல்லா வற்றி நல்லா இது வந்து நல்லா திக்காக கொதிச்சு வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நம்ம வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்னொரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். நம்மளோட இன்ஸ்டன்ட் தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த டிஃபனுக்கு இது சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா டெக்ஸ்டரும் நல்லா வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்ட் தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு பாருங்கள், நல்லா தோசை பேனில் நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவுலேருந்து நல்லா இந்த மாதிரி ஒரு உருண்டை மாவு எடுத்து தவாவில் வச்சுட்டு கையில் வந்து தண்ணியை தொட்டு தொட்டு இந்த அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து கை சுடும் நீங்கள் டேரெக்டாக தட்டுறனால. அந்த மாதிரி டைமில் நீங்கள் வாழை இலையில கூட இதை தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே அதை பேனில் போட்டு கூட நீங்கள் எடுக்கலாம். சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகட்டும்.
இந்த சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக வந்து திருப்பி போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மாவை மிக்ஸ் பண்ணும்போது நான் வந்து ஆனியன்லாம் வந்து ஆட் பண்ணலை. நீங்கள் வந்து வேணும்னா வந்து ஆனியனே இதோட சேர்த்து கூட நீங்கள் இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. இந்த சைடும் வந்து நல்லா ரெடி ஆகட்டும். பாருங்கள், இந்த சைடும் வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. பாருங்கள், நம்மளோட ரெசிபி அருமையாக ரெடி ஆகிருக்கு. அப்படியே வந்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். நடுவில் வந்து அந்த வேர்க்கடலையெல்லாம் இருக்கிறனால அதோட சேர்த்து சாப்பிடும் போது அந்த க்ரன்ச்சினஸ்ஸே வந்து சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவெல்லாம் கூட நம்ம போட்டிருந்தோம். இதே மாதிரி பாருங்கள், நம்ம வந்து இன்னொன்றும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட நம்ம இதை பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து டிஃபனாக கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். அரிசி மாவு மட்டும் இருந்தாலே போதும், டக்குன்னு நம்ம பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி. உளுத்தம்பருப்பு வந்து ஊறுற டைம் மட்டும்தான், ஒரு 15 நிமிஷம் ஊறினாலே நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து இந்த டிஃபனை வந்து நல்லா பண்ணலாம். குழந்தைங்களாம் கூட ஆசையாக சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். அரிசி மாவுங்கிறதுனால ஹெல்த்தியும் கூட. ஒரு சைடு ரெடி ஆனோன்னே அப்படியே வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதே பக்குவத்தில் நீங்கள் வந்து மாவை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அதே மாதிரி பண்ணிங்கன்னா அருமையாக வரும். மீதி எல்லா மாவுக்கும் நம்ம இதே மாதிரி அடை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் ரெடியாக எடுத்து நம்ம அப்படியே எடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்டா இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரிசி மாவு அடை பண்ணியிருந்தோம். அதுக்கு சைட் டிஷ்க்கு இன்ஸ்டன்ட் தக்காளி தொக்கு, ரெண்டோட காம்போ வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.